Welcome Tamil stocks friends. August 13 புதன்கிழமை இந்த வீடியோவில் NSDL IPOவிற்கு பிறகு லிஸ்டிங் ஆன பிறகு வரும் முதல் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு, பார்க்கலாம். NSDL consider பண்ணுற விலையையும் பார்க்கலாம். NSDL National Security Depository Limited 2026ஆம் ஆண்டில் முதல் காலாண்டு முடிவுகள். ஒருங்கிணைந்த நிகர லாபம் ஆண்டுக்காண்டு கடந்த வருடம் 77.82 கோடியாக இருந்திருக்கு. இந்த வருஷம் வந்து 89.63 கோடியாக 15.16% அதிகரிச்சிருக்கு. அப்புறம் ஒருங்கிணைந்த ஆண்டு வருமானம் சென்ற வருஷம் வந்து 337 கோடியாக இருந்திருக்கு. இந்த வருஷம் 312 கோடியாக கிட்டத்தட்ட 7.5% சரிஞ்சிருக்கு. இதுதான் வீக்காக பார்க்கப்படுது. 7.5% குறைஞ்சிருக்கு ஒருங்கிணைந்த ஆண்டு வருமானம். வைப்புத்தொகை பிரிவு வளர்ச்சி வலுவாக இருந்த போதிலும் வங்கி சேவையில் ஏற்பட்ட சரிவு தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிவுக்கு காரணமாக இருக்கலாம்னு நம்பப்படுது. மொத்த செலவு ஆண்டுக்காண்டு 14% குறைஞ்சி 228 கோடியாக இருக்குது. இது ஒரு நல்ல பாசிட்டிவ் விஷயமாக பார்க்கப்படுது. கடந்த வாரம் IPOவில் பங்குச்சந்தையில் வந்து லிஸ்ட் ஆனதுக்கு பிறகு வர்ற முதல் காலாண்டு முடிவு இதுதான். முதல் காலாண்டு முடிவு வந்து அதிகரிப்புக்கு முன்னாடி பங்கோட விலை வந்து 1288 முடிவடைஞ்சிச்சு. அதாவது ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி மார்க்கெட் டைமுக்கு அப்புறம் தான் ரிசல்ட் வந்துச்சு. பங்கு விலை வந்து 1288 க்ளோஸ் ஆகிருக்கு நேற்று. நாளை மீண்டும் வர்த்தகம் தொடங்கியதும் முதல் காலாண்டு வருவாய் முடிவுக்கு ஏற்ற மாதிரி பங்கின் விலை செயல்படும் என எதிர்பார்க்கப்படுது. பட்டியலிடப்பட்ட பிறகு அதிகபட்ச விலை 1425 ரூபா வரைக்கும் போயிருக்கு. ஆனால் இந்த விலை அதிகப்படியான விலை மதிப்பாக இருக்குது. IPOவில் வந்து வாங்கினவங்க ப்ராஃபிட் புக்கிங் பண்ணாங்கன்னா இன்னும் மேலும் இந்த விலை சரியக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே நிறைய வீடியோக்களை நம்ம சொல்லியிருக்கோம். IPOக்களை கிடைத்தவர்களுக்கு வந்து லாங் டேர்முக்கு விட்டு விட்டு உங்கள் வேலையை பாருங்கள். பங்கு விலையை கண்காணிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா மனமாற்றம் ஏற்பட்டு விற்றுருவீங்க. அதனால தான் இதை நீங்கள் கவனிக்காமல் உங்கள் வேலையை பாருங்கள். இது 10 வருஷத்தில் 10 மடங்கு ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ வந்து IPOவில் கிடைக்காதவங்களுக்கு என்ன செய்யலான்னா, கிடைக்காதவங்க வந்து விலை இறங்குறப்ப consider பண்ணுங்கள். நல்லா இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு மாதத்தில் வந்து ஆங்கர் இன்வெஸ்டர் ஓரளவுக்கு விற்பாங்க. அப்போ நல்லா இறங்கும் பங்கு விலை. செப்டம்பர் 2ஆம் தேதி ஆங்கர் இன்வெஸ்டரோட லாக்இன் பீரியட் முடியுது. அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பங்கு விலை நல்லா இறங்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஏறும். அப்போ நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். consider பண்ணுற விலைன்னு பார்த்தோம்னா 1080 consider பண்ணலாம். அப்புறம் 1990க்கு consider பண்ணலாம். மூன்றாவது முறையாக 920க்கு வந்தால் consider பண்ணலாம். அதை விட கீழே போனாலும் இன்னொருக்கா consider பண்ணலாம். consider பண்ணி பண்ணி விட்டுட்டு 10 வருஷம் 5 வருஷம் நீண்ட கால நோக்கத்தில் இதை வாங்கிட்டு விட்டுருங்க. இதை ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதை விட லாங் டேர்முக்கு வச்சுக்கிறது தான் சிறப்பாக இருக்கும். மற்ற நிறுவனங்களை போல் இது இல்லை. இது வந்து டிமேட் கணக்கோட பாதுகாவலனாக இருக்குது. அதனால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் போனஸ் தருவாங்க. போனஸ் தரும்போது உங்களோட பங்கு வந்து ரெட்டிப்பாயிரும். டிவிடெண்டு வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு பை அண்டு ஃபர்கெட்டுன்ற அடிப்படையில் இதை பயன்படுத்திக்கங்க. ஒரு தடவை வாங்கிட்டு மறந்துடுங்க. அது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா அது நீண்ட கால நோக்கத்தில் பெரிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும். இதை வாய்ப்பு ஒரு தடவை தான் கிடைக்கும். பயன்படுத்திக்கிட்டு ஒரு 5 வருஷத்துக்கு நான் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முதலீட்டில் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். எஃப்டியில் கிடைக்கிற 7% வருஷத்துக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு 3 வருஷத்துலேயே ரெட்டிப்பாயிரும். அப்படிங்கும்போது உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். உங்களுக்கு இது வந்து பயன்படுத்திக்கங்க. ஆகஸ்ட் 12 செவ்வாய்க்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் வந்து 368 புள்ளி இறங்கி 80,235 க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி 50 97 புள்ளி இறங்கி 24,487 க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி பேங்க் 467 புள்ளி இறங்கி 55,043 க்ளோஸ் ஆகிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 3,398 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 3,507 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி 112 புள்ளி அதிகரித்து 24,615 வர்த்தகமாயிட்டிருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 87 ரூபா 71 பைசாவாக இருக்குது. நல்லா உயர்ந்துருச்சு, விழுந்துருச்சு. இந்திய பணம் 5 பைசா 5 புள்ளி கூடி 87 ரூபா 71 பைசாவில் வர்த்தகமாயிட்டிருக்கு. அப்புறம் gold 10 gram MCX gold pure gold 24 carat 10 gram 232 ரூபா இறங்கி 1 லட்சத்துக்கிட்ட வந்துருச்சு. 1,90,000 வந்திருக்கு. நல்லா குறைஞ்சிக்கிட்டே வருது. வாய்ப்பு நெருங்கிக்கிட்டு இருக்கோம். வாய்ப்பு வர்றப்ப நான் தெரியப்படுத்துகிறேன். consider பண்ண தொடங்கிடலாம். அப்புறம் சில்வர் 1 கிலோ பியூர் சில்வர் 1,13,371 ரூபாயில் இருக்குது. சில்வர்லாம் வாய்ப்பே இல்லை. இப்போ சில்வரை புரிஞ்சுக்கிறவே முடியல, ரொம்ப ஏறி இருக்குது. இதெல்லாம் நல்லா இறங்கணும். 1 லட்சத்துக்கு கீழே வந்தால் தான் நம்ம இதை பற்றி யோசிக்கணும். இப்போதைக்கு தங்கத்தில் மட்டும் நம்ம முதலீடு பண்ணுறது சிறப்பாக இருக்கும். அது வந்து சில்வர் வந்து 1 கிலோ பியூர் சில்வரு 75 புள்ளி அதிகரித்து 1,13,371 ரூபாயில் வர்த்தகமாயிட்டிருக்கு. அப்புறம் இன்றைக்கி முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய சில முக்கியமான நிறுவனங்களை பார்ப்போம். BPCL Bharat petroleum corporation limited முதலாம் காலாண்டு முடிவுகளை ஆகஸ்ட் 13 இன்றைக்கி புதன்கிழமை அறிவிக்கிறாங்க. ஆகஸ்ட் 13 புதன்கிழமை இன்றைக்கி மேக்ஸ் ஹெல்த் கேர் முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. முத்தூட் ஃபைனான்ஸ் இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் 13 புதன்கிழமை முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்க போகிறாங்க. மதர்சன் முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க ஆகஸ்ட் 13 புதன்கிழமை. விஷால் மெகா மார்ட் ஆகஸ்ட் 13 புதன்கிழமை இன்றைக்கி முதல் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. அப்புறம் IRCTC இன்றைக்கி முதலாம் காலாண்டு முடிவுகள் ஆகஸ்ட் 13 புதன்கிழமை அறிவிக்கிறாங்க. ஜூப்ளியன் ஃபுட்டு இன்றைக்கி முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க புதன்கிழமை இன்றைக்கி. நண்பர்களே, வோடாஃபோன் ஐடியா ஸ்விங் ட்ரேடிங் வாய்ப்பு வந்திருக்கு. 6.30க்கு consider பண்ணலாம், 5.80க்கு consider பண்ணலாம். இப்போ 6.60 இருக்குது. 6.90க்கு வெளியே வந்துடலாம். ஸ்விங் ட்ரேடிங்காக இருந்தால் 6.30 consider, 5.80 consider பண்ணலாம். ஏற்கனவே நம்ம ஒரு முறை consider பண்ணி லாபம் எடுத்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம consider பண்ண லெவல் சொன்ன லெவலுக்கும் வெளியேற லெவலும் கரெக்டாக வந்துச்சு. நீங்கள் அதை வாங்கியிருந்தீங்கன்னா நிச்சயமாக லாபம் கிடச்சிருக்கும். இது ரெண்டாவது முறை நமக்கு வாய்ப்பு கிடைக்கிது, பயன்படுத்திக்கங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.